அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி sbi வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் அனைத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் பல்வேறு புதிய அறிவிப்புகள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒரு வாரங்களுக்கு முன்பாக sbi வங்கி மற்றும் பல்வேறு வங்கி வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக sbi வங்கி வாடிக்கையாளர்களுக்கு அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை வங்கியிலிருந்து பணம் பிடித்தம் செய்யப்பட்டாங்க. இது எதற்கு அப்படின்ற மெசேஜும் கொடுக்கப்படாமல் இருக்காங்க. இது என்ன அப்படின்னா, இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை உங்களோட வங்கி கணக்கிலிருந்து அக்கௌண்ட் எதற்காக பிடித்தம் செய்யப்பட்டார்கள் அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் வந்து நீங்கள் அதாவது ஏடிஎம் கார்டு பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்களுக்கு தான் இந்த முக்கியமான அறிவிப்புகள். நீங்கள் Master card, Visa card, platinum card அப்படின்னு பல்வேறு வகையான கார்டுகள் வைத்திருப்பீங்க. கார்டுகளுக்கு ஏற்றவாறு பணம் பிடித்தம் செய்யப்படுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு அனுப்பக்கூடிய மெசேஜுக்கான தொகையும் ஏடிஎம் கார்டு தொகையும் உங்களோட அக்கௌண்ட்லேருந்து நேரடியாக பிடித்தம் செய்யப்படுறாங்க. குறிப்பிட்ட ஏடிஎம் கார்டுக்கு அதாவது பல்வேறு நபர்களுக்கு இரநூறு ரூபாய் மட்டும்தான் பிடித்தம் செய்யப்படணும். ஆனால் இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் எதற்கு பிடித்தம் செய்யப்படுறாங்கன்னா, இரநூறு ரூபாய் மட்டும்தான் அதற்கான தொகை. பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டியோட சேர்த்து இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் வந்து குறைந்தபட்ச கட்டணமாக பிடித்தம் செய்யப்படுறாங்க. அதே போன்று குறிப்பிட்ட நபர்களுக்கு இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி ஆகவும், பல்வேறு நபர்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி ஆகவும், குறிப்பிட்ட நபர்களுக்கு நானூற்றி இருபத்தி ஐந்து ப்ளஸ் ஜிஎஸ்டி ஆகவும் பணம் வசூலிக்கப்பட்டு வராங்க. ஒவ்வொரு ஆண்டுமே அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து டைரெக்டாக பணம் எடுக்கப்படுறாங்க. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதே போன்று இப்போ ரிசர்வ் வங்கி வந்து ஐம்பது ரூபாய் நோட்டுகள் புதிதாக வெளியிடப்பட்டிருக்காங்க. அதாவது ரிசர்வ் வங்கியில் வந்து தற்போது சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் தற்போது நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அதனால் ஐம்பது ரூபாய் நோட்டுகள் வந்து புதிதாக அச்சடிக்கப்பட்டதன் காரணமாக பழைய ஐம்பது ரூபாய் நோட்டுகளும் செல்லுபடி ஆகும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக பல்வேறு நபர்கள் சமூக வலைதளங்களில் ஐம்பது ரூபாய் நோட்டுகள் செல்லுபடி ஆகுமா அப்படின்னு கேள்விகள் எழுப்பப்பட்டு வராங்க. இதன் காரணமாக ரிசர்வ் வங்கி அதற்கான விளக்கமும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. பழைய ஐம்பது ரூபாய் நோட்டுகளும் புதிய ஐம்பது ரூபாய் நோட்டுகள் அனைத்தும் செல்லுபடி ஆகும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.